ஆ, தாங்க முடியல. நிம்மதியா கொஞ்ச நேரம் தூங்கும்.
தங்கம், என்னம்மா வீட்டுல யாரும் இல்லையா? என்ன தங்கம் நீ சொல்ல வேண்டாமா ஏன்டா நீ? என்ன தங்கம் யாரும் இல்லை என்கிட்ட சொல்ல வேண்டியது என்னம்மா இப்படி லேட் பண்ணிட்ட நீ? என்கிட்ட சொல்ல வேண்டாமா நீ? ஏம்மா லேட் பண்ணிட்ட நீ? என்னய்யா சொல்லுங்கண்ணே.
தம்பி உறங்க விடுங்க தம்பி, போங்க தம்பி, அங்க போய் போன் பேசுங்க.
சார் நான் கவனிக்கிறேன். சரிண்ணே சரி, போயிட்டு வரேன் போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்.
உறங்க விடுங்க.
கோபப்படாங்க, போயிட்டு வரேன். ஆட்டுங்க. ஹலோ செல்லம், வெறும் மீன் குழம்பு மட்டும்தானா? மீன் குழம்பு ஜம்முன்னு வச்சிருப்பேன் நீ எப்பவுமே. ஏற்கனவே உன் குழம்பு நல்லா தான் இருக்கும். மீன் குழம்பு மட்டும்தானே, வேற ஒன்றும் இல்லையா செல்லம்? என் செல்லம்ல. அண்ணா அண்ணா என்னண்ணே?
ஏல, எத்தனை மாட்டாடா சொல்ல, நிம்மதியா தூங்க விடுறா என்னைய.
என் லவ்வர்ட்டு என் லவ்வர்ட்டு பேசக்கூடாதானே?
அங்க போய் பேசுறா,
பேசு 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 பேசு.
நானே புத முடி படுத்துக்கிறேன்.
பேருங்கண்ணா பேருங்கண்ணா. என்னடி சொல்ற? உன்னை நம்பி தாண்டி என் தாய் தப்பெல்லாம் எதுக்கு வந்தேன், அண்ணன் நம்பி எதுக்கு வந்தேன், கடைசியில வர மாட்டேன்னு சொல்லுது. என்னடி அர்த்தம் இது? என்னடி அர்த்தம்? அண்ணா அண்ணா கவனிக்க கவனிக்க கவனிக்கிறேண்ணே. என் லவ் ஒரு பிரச்சனை குத்திட்டு ஜப்பானிக்கு எங்க மன்னிச்சிருங்கண்ணே, மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கண்ணே மன்னிச்சிருங்கண்ணே.
ஆ, எப்படி நீ வருவ? உனக்கு கணக்கு கொடுக்க போய் ஏன் கணக்கு கட் பண்ணிடல, எப்படி நீ வருவல்ல உன்னை பாத்துக்கிறேன்.
அண்ணா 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 கொஞ்சம் எந்திரிங்கண்ணே,
இன்னும் உனக்கு என்னடா பிரச்சனை?
தப்பா நினைச்சுக்கிறாங்கண்ணே. இன்னைக்கு நானும் என் காதலியும் சந்தோஷமா இருக்கோம், ஒன்னா சேர்ந்துட்டோம்ண்ணே. உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே, நீங்க நல்லா தானே இருக்கீங்க, எந்த பிரச்சனையும் இல்லையே.
ரொம்ப பிரமாதமா இருக்கம்பா,
என்னண்ணே என்னண்ணே? அண்ணா அண்ணா என்ன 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 என்ன?
உங்களுக்கு பிரச்சனை இல்ல.